Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நடக்காத, எந்த இந்திய மொழிகளிலும் நடக்காத பன்னாட்டு புத்தக திருவிழாவை தொடர்ந்து 3 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு நடத்தி வருவதாக கூறப்பட்டுள்ளது. பள்ளிக் கல்வித்துறையின் தனித்துவமான முயற்சியால் இது நடத்தப்பட்டு வருகிறது. வேறு எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பை உருவாக்கி தந்துள்ளார் முதலமைச்சர். உலகை தமிழுக்கும் தமிழை உலகுக்கும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு பன்னாட்டு புத்தக திருவிழா கொண்டாடப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு 24 நாடுகள் பங்கெடுத்தன. 2024ஆம் ஆண்டு 40 நாடுகள் பங்கெடுத்தன. இந்த ஆண்டு 60 நாடுகள் பங்கெடுத்துள்ளன. அதிலும் 34 நாடுகள் முதன் முதலாக பங்கெடுத்துள்ளன. 2023ஆம் ஆண்டில் 365 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. 2024ஆம் ஆண்டில் 752 ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் 1125 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது. தமிழில் இருந்து அயலக மொழிகளுக்கு 1005, அயலக மொழிகளில் இருந்து தமிழுக்கு 120 என ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. குறிப்பாக அரபிக் மொழிக்கு 33 ஒப்பந்தங்களும், பிரெஞ்சு மொழிக்கு 32 ஒப்பந்தங்களும், மலாய் மொழிக்கு 28 ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளன. இந்த சாதனைக்கும் தமிழ் இலக்கியம் உலகளவில் கவனம் பெறவும் நமது திராவிட மாடல் அரசின் மொழிபெயர்ப்பு நல்கையும் ஆதரவும் தான் காரணம் என தமிழ் அறிவுலகம் பாராட்டுகிறது. ஞானபீடம் அல்ல, நம் எழுத்தாளர்கள் நோபல் பரிசே பெற உயர்வுள்ளோம். இவ்வியத்தகு சாதனைக்காக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் துறை அதிகாரிகளுக்கும் எனது பாராட்டுக்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மனம் திறந்து பாராட்டியதை முரசொலி குறிப்பிட்டுள்ளது. உலகெங்கும் தமிழ் இலக்கியங்களை எடுத்துச் சென்று தமிழ் மொழியின் சிறப்பினை பறைசாற்றும் வகையில் தமிழ்நாடு மொழிபெயர்ப்பு மானியமாக ஆண்டுதோறும் 3 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் கடந்த 2 ஆண்டுகளில் 166 தமிழ் நூல்கள் 32 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படுவதற்கு மானியம் வழங்கப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற பதிப்பகங்கள் இந்த நூல்களை வெளியிடுகின்றன. தமிழ் இலக்கியங்களை, தமிழ்நாட்டு வரலாற்றை, தமிழர் பண்பாட்டை ஆங்கில மொழிபெயர்ப்புகள் வாயிலாக உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் பணியினை சிறப்பாக செய்து வருகிறது. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் பதிப்பித்த 75 நூல்கள் மற்றும் மொழிபெயர்ப்பு மானியம் வாயிலாக மொழிபெயர்க்கப்பட்ட 30 நூல்களை முதலமைச்சர் வெளியிட்டுள்ளார்கள். உலகளாவிய விருதுகளையும் முதலமைச்சர் வழங்கினார். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா தூதர் விருது, உலகளாவிய தொலைநோக்கு டிஜிட்டல் புத்தக கண்காட்சி சிறப்பு விருது, பண்டைய தமிழ் இலக்கிய மேம்பாட்டு விருது, நவீன தமிழ் இலக்கிய மேம்பாட்டு விருது, கூட்டு வெளியீட்டு கூட்டாண்மை விருது, பன்னாட்டு மானிய குழுவின் சிறப்பு விருது, புத்தக ஊக்குவிப்பு விருது, உலகளாவிய இலக்கிய ஆதரவுக்கான விருது ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த விருதுகளை பெற்றதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. பன்னாட்டு புத்தக திருவிழாவின் மகத்தான சாதனை என்பது என்ன என்பதை பதிப்பாளர் ஆழி செந்தில்நாதன் முழுமையாக பட்டியலிட்டுள்ளார். பன்னாட்டு காட்சிகளில் வழக்கமாக எப்போதும் காணப்படும் முகங்களோடு பல புதிய முகங்கள் என அற்புதமாக இருந்தது அனுபவம். இந்த முறை ஆப்பிரிக்க நாடுகள் பலவும் அழைக்கப்பட்டிருந்தன. கானா, பெனின், எத்தியோப்பியா என பல நாடுகளின் தெற்கு நாடுகளின் தாக்கம் அதிகமாகவே இருந்தது. முதல் ஆண்டில் 20க்கும் மேற்பட்ட நாடுகள், இரண்டாம் ஆண்டில் 40க்கும் மேற்பட்ட நாடுகள், மூன்றாம் ஆண்டில் 60க்கும் மேற்பட்ட நாடுகள். புதுதில்லி உலக புத்தக காட்சியும் கொல்கத்தா பன்னாட்டு புத்தக காட்சியும் பல பதிற்றாண்டுகளாக காணாத வளர்ச்சியை மூன்றாவது ஆண்டிலேயே நாம் கண்டிருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளாக நாம் ஆழ உழுதிருக்கிறோம். பயிர் அழகாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் பதிப்பாளர்களும் பன்னாட்டு பதிப்பாளர்களும் இணைந்து பரபரப்பாக ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் காட்சியை பார்க்கும்போது எல்லாவற்றையும் மறந்து நமது மனமும் உற்சாகம் கொள்கிறது. தமிழ்நாடு வெல்கிறது, நமது உழைப்பு வீண் போகவில்லை என்ற உணர்வு தெம்பளிக்கிறது. சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தமிழ்நாட்டுக்கு ஆற்றிய பணிகள் என நீங்கள் ஒரு பெரும் பட்டியலை தொடுக்க முடியும். அதில் சென்னை பன்னாட்டு புத்தக காட்சி முக்கியமான இடம்பெறும். அவரது ஆட்சி காலத்தில் வர்த்தகத்துக்கு அப்பால் முன்னெடுக்கப்படும் மிகப்பெரிய சர்வதேச உறவாடல் இதுதான். அதன் பொருள் ஆழமானது. பண்டைய தமிழரின் உலக உறவுகளை மீட்டமைப்பது என்று எழுதியிருக்கிறார் அவர். தமிழ்நாடு இதுவரை பார்க்காத காட்சியை பார்க்க வைத்துள்ளார் முதலமைச்சர். தமிழ் உலகு என்று இதுவரை சொல்லி வந்தோம். உண்மையில் தமிழை உலகமெல்லாம் கொண்டு சேர்த்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு முதலமைச்சர். அவரை தமிழும் வாழ்த்தும் என்று கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.